ஆன்மா அப்படி அப்படி எடுக்கணும்.
இது எப்படி?
அது அங்கே போடணும். எங்க கீழே
எடப்பாறை வர்றது
எவ்வளோக்குன்னு பார்க்கலாம்.
எங்கள் அம்மா கிடப்பா தான் என்ன சொல்லிச்சு, அதனால வந்துட்டோம்.
போட்டா பிடிச்சிங்கன்னா வெத்தலோடி கிழங்கு. ஆ சரி, ஓகே. கிராண்டா எவ்வளோ சூப்பராக.
ஆ
ம் ம்
புரியுது. கிராண்டா அடியில்
புடுற.
போடா கீழே. இப்போ என்ன சொன்னாரு?
அதான்டா கிழங்கு.
சும்மா செல்லு வச்சுருந்துட்டா.
ஆ காட்டு தானே. இப்போ நான் தான்
இப்போ பாரு, நாலு.
உடைக்காதுப்பா.
அதெல்லாம் ஒரு ஆள் குழி வெட்டுவாங்க. ப எட்டந்து போய் இடம் பண்ணணும். கிழங்கு வெட்டுறது அது உங்க அதிர்ஷ்டம் மேலே வந்துருச்சு. அதான்டா கிழங்கு. இதுங்கெல்லாம் டும்பு டம்பிசி.
அப்படியா?
ஆமாம், கிழங்கு அதுதான்.
லென்த்தாக இருக்குமா? நல்லா இருக்குமா?
ம்
அப்போ நான் சனிக்கிழமை வரலாமாப்பா?
ஆமாம், ஃபஸ்ட்டு இருந்தே நான் இடம் பண்ணுங்கம்மா நான்.
ம்.
ஓகே, அவ்வளோதான்.
ஆ ஆமாம் தான் நாட்டுங்க. அதுலேயும் ஒன்று போட்டுங்கடா குட்டியே. ஏதோ அதில் கீதமான கிழங்கு தான்.
இந்த மணியா
ஆமாம்,
இந்தா. ம்
அது எங்கே போதோ.
ஏய் ஆமாம், போடுறது அதையும் சொல்லலாம். இப்படி போடு.
இதெல்லாம் சொல்ல விட முடியாது இவ்வளோ
அது முளை இல்லை.
இப்படி காட்டிட்டு இப்படி போடு, அவ்வளோதான்.
நேரத்துக்கு.
ம்
சரி அனுப்பிட்டேன்.
ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிட்டுக்கிறேன். ஆன் பண்ணட்டுமா?
ம்
ம்
மஞ்சள் மஞ்சள் முன்னாடி போடா, முன்னாடி போய்
இரு.
ம்
டேய் இந்த பக்கம்.
கிட்ட ஜூம் பண்ணுற. இதை மட்டும் நீ இதை மட்டும் காட்டுற தண்ணி மேலே. ஏங்க திருப்பிடாடா, திருப்பிடாதா, போதும் கட் பண்ணுறேன். திருப்பிடுறா.
திருப்பிடுறா போதும் விட்றாத.
டேய் நீங்க புறா வேணாம் எடுக்க முடியும்.
அப்படியே போயிட்டு
வாடா.
அந்த துண்டாத்தது எடுத்துக்கிட்டு செருப்பெல்லாம் இங்கே விட்டுட்டீங்களா? பூஜை ஆறு படி வச்சுன்னு வந்துட்டாரா? ரவி அடங்குது.
முன்னாடி முன்னாடி போடா,
எல்லாத்துக்கும் டிவியே தான். ஏய் பாட்டு கட்டிக்கிறீங்களா சங்கரு?
முன்னாடி போடா சங்கரு.
ஆனால் அவங்க ஆள் இருக்குது. அவங்க நானும் வந்து பார்த்துக்கிறேன்.
இம்முடு தானே? ஆ
எல்லாம் இன்னும் மெக்க இருக்குது. ஆளை போட்டு தான் காய் கிழங்கு வந்து மேலாசு போட்டு விட்டுட்டுங்க.
ஆட ஆ
உங்கள் ஆயாவுக்கு ரெண்டு கொடுத்துருது.
அந்த காலையா இருக்கு.
ஆ வர்றதுதான் அவங்க.
பெரிய கிட்ட ரெண்டு கொடுத்துருங்க.